அதோட உதாரணம் தான் இன்னைக்கு நீங்க குடுத்த லேப்டாப்பு. 2, 2 1/2 வருஷமா ஒரு 15 வயசு பையன்.
ஆமா.
சரியா? அத உலகம் உங்க கையிலன்னு சொல்லியிருக்கீங்கல்ல. இத 15 2 1/2 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இன்னைக்கு நெறைய பேர் உருட்டுறான். அவன் டிவிகே துண்டு போட்டிருந்தனால டிவிகேவோட உறுப்பினர்ன்னு. முட்டா பயலுகளா டிவிகே உறுப்பினர் ஆகணும்னா ஓட்டர் ஐடி இருந்தா தான் முடியும். சரியா?
ஆமா.
இருக்கிறவங்கலாம் துண்ட போட்டுக்கிட்டு இருந்தா பொறுப்பா என்ன?
இல்ல அவனுக்கு. எங்கேயோ ரூ. 100 துண்ட வாங்கி கழுத்துல போட்டான் அவன்.
இந்த உலகம் அவன் கையில போயி 2 1/2 வருஷமா அவன் என்னென்னமோ பண்ணி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் ஏத்திட்டு ரூ. 1000 குடுத்தா ரூ. 17,000 தர்றோம்னு இருக்கான்.
அப்படியா?
இவங்க ஆமா. ரூ. 1000 நீங்க குடுத்தீங்கன்னா இன்னைக்கு ஆமாங்க.
ரூ. 1000 ரூ. 14,000?
நைட்டு ரூ. 1000 குடுத்தீங்கன்னா காலையில ரூ. 17,000.
அப்ப ரூ. 10,000 கொடுத்தா ரூ. 1,70,000.
யாருகிட்ட குடுக்குறீங்க? 15 வயசு பையன்ட்ட.
ஆமா. <laughs>
நீங்க வேலையெல்லாம் செய்ய வேண்டியதில்ல. நீங்க நீட்டா வீட்ல படுத்துக்கலாம். ரூ. 1000 குடுத்தா அவர் வந்து அந்த கேமு, அப்புறம் அந்த பணம் அது என்னமோ சொல்லுவாய்ங்கல்ல, நெறைய சொல்லுவாய்ங்க. ட்ரெண்டரோ ட்ரெண்டரோ சொல்லுவாங்க. அந்த மாரி இதுல முதலீட்டுல வந்து அந்த ரூ.
ஆ, ஆ.
1000 போட்டு உங்களுக்கு ரூ. 17,000 குடுத்துருவாரு. நீங்க வந்து அப்படி தூங்கிக்கிட்டே சாப்பிடலாம்.
தூங்கிக்கிட்டே சாப்பிடலாம்.
அப்படின்னு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 2 1/2 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு, அத நம்பி எத்தன நம்ம எங்கெங்க மைவி ஆப்புன்னு சொல்லி கோயம்புத்தூர்ல பார்த்தோம். அப்புறம் வேலூர்ல என்னது
ஆமா. மை இன்னைக்கெல்லாம் யாருக்கும் காசு வர்றதில்ல. எல்லாத்துக்கும் பத்த.
ஆமா. போட்டாங்களா? அதையும் நம்பி இன்னும் ரூ. 1000 குடுத்தா ரூ. 17,000 வந்துரும். காலையில அப்படி ஏசிய போட்டு படுத்துக்கலாம் அப்படின்னு, அப்படியே ரூ. 1000 நெறைய பேர் போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. சமீபத்தில அவன் என்ன பண்ணிட்டான், டிவிகே உடைய மாநாடுகளுக்கு போயிருக்கான். கூட்டத்துக்கு போயிருக்கான். துண்டுதான் நம்மளுக்கு எந்த கட்சியிலயும் கிடைக்காத ஒரு விஷயம் இங்க கிடைக்குது அப்படிங்கையில எனக்கு அப்பயே ஒரு பயம் இருந்துச்சு.
ம், ம், ம்.
என்னன்னா, இப்ப மற்ற திமுக, அதிமுக எந்த கட்சிக்கு நீங்க போனீங்கன்னாலும், கட்சி ஆபீஸ்ல இருந்து போயிடு அல்லது வீட்டுல இருந்து கரை வேட்டிய கட்டி கட்சி துண்ட போட்டு வந்துருவீங்க. ஆனா டிவிகே உடைய மாநாடோ, பொதுக்கூட்டத்துல என்ன ஆகும்னா, அந்த ஏழை பாழைகள் அந்த துண்டெல்லாம் கொண்டாந்து விப்பாங்க. இந்த பொடி அங்க வந்து துண்ட போட்டு, இவர் சொன்ன உள்ளங்கையில உலகத்த கையில எடுத்து, அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டான். விஜய் அண்ணன் வீட்டு வாசல்ல இருந்து ஒரு போட்டோ எடுத்திருக்கான். அதுக்கப்புறம் ஏஐல செட் பண்ணி அவர் வாய்ஸையும் எடுத்துட்டான். அவர் கூட ஏர்போர்ட்ல நிக்கிற மாரி ஒரு போட்டோவும் எடுத்துட்டான். மலேசியா போறதுக்கு ஆமா.
ஏர்போர்ட்ல.
ஏர்போர்ட்ல போய் அவர் ஏர்போர்ட்ல அவர் எப்படி போவாரு, எப்படி வருவாருன்னு தெரியும். ஆனா இவன் போய் தனியா நின்றுருக்கான். அத கூட ஏஐல இருக்குன்னு தெரியல. ஆனா இவங்க சொல்றது பூரா என்னன்னா, "ஏப்பா டிவிகே காரங்க தான்ப்பா நம்பிட்டாங்க" அப்படின்னு. அவன் 2 1/2 வருஷமாவே ஏமாத்திக்கிட்டு இருக்கானப்பா. 70 வருஷமா உங்ககிட்ட ஏமாந்தது இல்லாம, புதுசா வர்றவன்ட்ட ஏமாறுற அளவுக்கு தான் எங்கள வச்சிருக்கீங்களே ஒழிய விழிப்புணர்வு இல்ல.
ஆமா.
ஏதோ ஒரு 100ல 10 பேரு எங்கள மாரி ஆளுக தப்பிச்சு.
சரி, விழிப்புணர்வு இல்லைங்க. ஏமாத்துறவன ஏங்க புடிக்கல நீங்க 2 1/2 வருஷமா? அவன் என்ன திருட்டுத்தனமா ஏதோ அப்ளிகேஷன் போட்டு ஏமாத்துனான். அவன் Instagramல தானங்க போட்டு எல்லாத்தையும் வர சொன்னான். 2 1/2 வருஷமா என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆமா.
ஏன்டா நீ ரூ. 1000 இது எப்புட்றா ரூ. 14,000 நீ குடுப்ப அப்படின்னு அவன தூக்கி உள்ள வைக்க வேண்டாமா?
2 1/2 வருஷமா நாங்க டிவிக்கு பின்னாடி திரியிறோம்.
சிறுவர் சீர்திருத்த பள்ளியில போட்டு அவனுக்கு ப்ராப்பரான கவுன்சிலிங் குடுத்துருக்கலாம்ல. இதெல்லாம் தப்பு தம்பி அப்படின்னு.
2 1/2 வருஷமா டிவிக்கு பின்னாடி திரியிறதுக்கே எங்களுக்கு நேரம் பத்தல.
கரும கருமம். எப்படிங்க அதெல்லாம் வெட்கம் இல்லாம பேசுறீங்க? ஐயோ!
<laughs> வேற வழி இல்ல. உண்ம அதான். ஏங்க ஒரு சின்ன பயலோட அக்கவுண்ட்க்கு ரூ. 1000 போடு, ரூ. 1000 போடுன்னு லட்சக்கணக்குல, கோடிக்கணக்குல சம்பாரிச்சுட்டான்னு சொல்றாங்க. அவன் அக்கவுண்ட்க்கு பணம் போகுது அப்படின்னாக்க, என் அக்கவுண்ட்ல நாளைக்கு ரூ. 10,00,000 ஒரே டயத்துல ஏறுனுச்சுன்னா, ஐடி ரைடு வருமா வராதா? டாக்ஸ் கட்டாம.
ஆமா வரும். ம்.
அவன் போறான் ஒரு பைக் ஷோரூம்ல இருந்து போட்டோ எடுத்து போட்டிருக்கான். வீடியோ போட்டிருக்கான். அவன இன்னைக்கு தான் நான் அவன் வீடியோ பார்த்தேன். இதுக்கு முன்னாடி அவன் வீடியோ பார்த்தது இல்ல. ஃபேமிலிஸ் பாருங்க, எங்க அப்பாவுக்கு நான் பைக் வாங்கி குடுத்திருக்கேன் அப்படின்னு. இவன் என்ன பண்றான்னா, இந்த முட்டா பையன், எப்படி நான் வாங்குனேன் இந்த பைக்கு?
<laughs>
இந்த இதுல நான் பணத்த கட்டுனேன் அப்படிங்கிறான் அவன். இவன் ஏமாந்து ஏமாந்து காலம் முழுக்க ஏமாந்து ஓட்டு போட்டதும் இல்லாம, இவங்கள நம்பி மறுபடியும் ஏமாந்து இவன் ரூ. 1000 போடுறது. அவன் என்ன சொல்றான், நீங்க குடுத்த ரூ.
<laughs>
1000 உள்ள போயிருச்சு. வெளிய வரணும்னா திருப்பி நீங்க ரூ. 4799 போட்டாதான் வருங்கிறது.
ஆ, ஆ.
ஐயய்யோ! ரூ. 1000 போச்சா அப்படின்னு இந்த முட்டா பையன் மறுபடி வட்டிக்கு வாங்கியோ அல்லது இந்த ஆன்லைன்ல பணம் எடுக்கிறாங்கல்ல, அந்த ஆப்புகள்ல போய் பணத்த வாங்கி இவங்க மறுபடியும் செலுத்திடுறது.
ஆமா. ஆ, ஆ. இது எப்படின்னா, அவன்கிட்ட ரூ. 1000 குடுத்துட்டு திருப்பி அவன்கிட்டயே பணத்த குடுக்குறது. <tsk> அந்த குடுத்த பணத்த வாங்குறது.
ஆமா, திருப்பி குடுக்குறது.
இதெல்லாம் எப்பேர்ப்பட்ட ஆளுங்க தெரியுங்களா? நான் சொல்றேன் கேட்டுக்கங்க. இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கு. சரிங்களா? இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும்னா திமுகனால மட்டும் தான் முடியும். நீங்கள் திருப்பி திமுகக்கு தான் ஓட்டு போடணும். இதுக்கு முன்னாடி யாருக்குடா ஓட்டு போட்டீங்க? திமுக. இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தது திமுக. அப்ப இந்த பிரச்சனையில யார் செய்யணும்? திமுக தான் செய்யும். எப்ப செய்யும்? திருப்பி ஆட்சிக்கு வந்தா தான் செய்யும். நீங்க எங்களுக்கு அதுதான்.
மைவி ஆப்போட நிலைமை என்னாச்சு?
அதுதான். அதே கணக்குல இருக்கு.
கோயம்புத்தூர் மைவி.
ம்.
விளம்பரம் பார்த்தா உங்களுக்கு காசு. ஃபிரெண்ட்ஸ் நீங்க வேலை பார்க்க வேண்டியதே இல்ல.
காசு.
அட சோம்பேறி பயலுகளா! அவன் பாட்டுக்கு ஏதோ நம்பர்ட்ட புடிச்சா அல்லது ஏதோ ஒரு ஆபீஸ் வேலையாவது, பியூன் வேலையாவது பார்த்திருப்பான். அவனுக்கு சொன்னோன்னே இவனுக்கு என்ன ஆகுதுன்னாக்க, என்னன்னா நம்ம தாத்தா பாட்டன் எல்லாம் இருக்கையில காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு நம்பட்டிய புடிச்சு வயல்ல வெட்டிட்டு இருந்தாங்க.
ஆமா. ம்.
மண்ண வெட்டி அந்த உடம்பு பலம் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து நீங்க வீட்ல நீங்க சொகுசா இருந்தா போதும். உங்க உள்ளங்கையில ஒரு உலகம் இருக்கா? அந்த உலகத்த பாருங்க.
<laughs>
இப்ப இவரு பெரிய உலகம் வேற குடுத்துட்டாரு காலேஜ் பசங்களுக்கு.
ஆமா.
சரியா? இந்த உலகத்த வச்சு நீங்க என்ன வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்னோனே, இவங்க இஷ்டத்துக்கு போட்டு அடிச்சு எறிஞ்சிடுறாய்ங்க. இந்த மாரி ஏமாற வேணாம் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 30 வருஷமா இந்த பிரச்சனையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எப்படி சும்மா ரூ. 10 சீட்டுன்னு போட்டா அவர் ஓடிடுவாரு. அப்புறம் தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டு அதெல்லாம் பார்த்தாய்ங்க.
ஓடிருவாரு. ஆமா.
அதெல்லாம் ஓல்டுறா. அட்றா லேட்டஸ்ட். அவன் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கான், ஃபேமிலிஸ் பாருங்க, நான் மொளகா பொடியா பிக்கிறேன், என்னோட உடம்புலாம் எரியுது, எனக்காக ஃபாலோ பண்றீங்களா அப்படின்னோடனே நம்ம ஆளுங்க கிச்சு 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 நைட்டு 11 மணில இருந்து 12 மணி வரைக்கும் விழிப்புணர்வு பேசுறேன், அரசியல் பேசுறேன், அவனுக்கு சப்ஸ்கிரைப் பண்றது இல்ல, லைக் பண்றது இல்ல, கமெண்ட் பண்றது இல்ல.
<laughs>
இவங்க சொன்னோன்னே இதெல்லாம் இந்திக்காரங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க முன்னாடி.
ஆமா.
இந்திக்காரன் வட மாநிலத்துல இருந்து என்ன வாங்கினானோ இல்லையோ, ஹிந்தி கத்துக்கிற கூடாது, ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்னாலும் அவன்கிட்ட இருந்து உங்க பின் நம்பருக்கு பின்னாடி இருக்கிற அந்த 13 நம்பர் சொல்லுங்க அப்படின்னத நம்மால என்ன பண்ண இப்படி கேட்டோம்னா கண்டுபிடிச்சிருவாங்க.
கார்டு மேல இருக்க நம்பர் சொல்லுங்க ஜி. <laughs>
இப்ப என்னன்னா வீட்டுல இருந்தபடியே உங்களுக்கு வேலை, நீங்க கொடுங்க, நீங்க பணம் மட்டும் போடுங்க, ரூ. 1000 தான் அப்படின்னா நம்மளால ரூ. 1000 தானே அண்ணே, ரூ. 1000 போச்சுன்னு என்ன ஒரு ரூ. 500 இந்தாங்க போடுறேன். அப்புறம் திருப்பி என்ன பண்றது, ஒரு ரூ.
ஆமாங்க.
700 கொடுக்குறது அவனுக்கு.
<laughs>
ரூ. 700 கொடுத்துடுறது. கொடுத்தோம்னா அப்பா 1000 700 வந்துருச்சுல, மறுபடியும் இந்த 700 அப்படியே போடு அண்ணே, சூப்பர் பிட்னு கரெக்டா போய்கிட்டு இருக்குண்ணே, இப்போ ஒரு ரூ. 5000 போட்டா கரெக்டா இருக்கும்னா நான் அடிச்சு எரிஞ்சிடுறது அவன்.
ம், ம், ம்.
அப்ப ஆசையை தூண்டி எடுக்கிற அளவுக்கு இந்த வேலைகளை ஒரு சோசியல் மீடியால ஒருத்தன் பண்றத இந்த அரசாங்கம், இந்த உளவுத்துறை, புலனாய்வு, எத்தனை படைகள் இருக்கு. 2.5 வருஷமா ஒருத்தன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இந்த அரசாங்கத்துடைய அதிகாரிகளோ அரசாங்கமோ கவனிக்காம எப்படி இருந்துச்சு?
ஆமா.
ஏங்க யூடியூப்ல இப்ப ஒரு நீதிபதி கொடுத்திருக்காரு, இந்த நீதிபதி பாருங்க அப்படின்னு ஒரு போட்டோ போட்ட முன்னாள் அதிகாரிங்க அவரு, வெறும் போட்டோ தான் போட்டாரு.
ம், ம். ஆமா.
இது திமுக கல்யாணத்துக்கு போயிருக்காங்க வச்சிருக்காங்கன்னு வெறும் இது போட்டதுக்கு இரவோட இரவா கைது பண்ணீங்க.
தூக்கி போட்டு வச்சாங்க. ஆமா.
உங்களை சார்ந்து எது பேசினாலும் நம்ம யூடியூபுக்கே நம்மளுக்கு இது பண்ணாங்களா இல்லையா, டைட் பண்ணாங்களா இல்லையா,
ம், ம், ம்.
அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்க நீங்க உங்களுக்கு முன்னாடி ஒரு 15 வயசு பயலுக்கு எப்படி அக்கௌண்ட்ல இத்தனை ஒரு நாளைக்கு 10,000 20,000 எப்படி ஏறுது? அவனுக்கு ஜிஎஸ்டி இருக்கா என்ன ஏது? குறிப்பா சொல்லணும் அந்த பேரண்ட்ஸ் அவங்க பெற்றாங்க, அந்த பையனை பெற்றாங்க பாருங்க.
இல்ல. இப்ப நான் அதுதான் நான் யோசிச்சேன். இப்ப என்ன அப்படின்னா, அந்த பையனுக்கு 15 வயசு. 15 வயசு அவனுக்கு வந்து கையெழுத்து போடுற உரிமை கூட கிடையாது. அவன நம்பி நீ காசு குடுத்தேன்னு சொல்ற. இது கம்ப்ளைண்ட் கூட குடுக்க முடியாது. அப்போ இது பின்னாடி இருந்து அந்த பையன யாரோ இயக்கியிருக்காங்க தானே!
நம்ப முடியாது.
அந்த சின்ன பையன நம்ம தப்பு சொல்ல முடியாது. அவனுக்கு சரி எது, தவறு எதுன்னு அறியக்கூடிய வயசு கிடையாது. கரெக்ட்டா ப்ராப்பரா அந்த பையன வந்து வழிநடத்தி கொண்டு வரணும். அப்ப அந்த பையன யாரோ தவறான வழியில வந்து வழிநடத்தியிருக்காங்கல்ல. தவறான வழியில் வழிநடத்தி இருக்கிறது அவங்க பெற்றோர்கள் மேல தான் பெரிய சந்தேகம் இருக்கு.
அதாவது
இப்ப காச குடுத்தவங்கனால கம்ப்ளைண்ட் குடுக்க முடியாது. ஏன்னா, இந்த பேராசைப்பட்டு குடுத்தாங்களா, இவங்க தான் முதல் குற்றவாளிகள். நான் தவறா நெனச்சுக்க வேண்டாம். ஏன்னா நான் தெளிவா ஓப்பனாவே சொல்றேன்.
இவங்க திருந்தணும்.
இல்ல அதுதான் திருந்தணும். நான் என்னங்கிறேன்னா, இவங்க தான் முதல் அயோக்கியவாதிகள் இவங்க தான் சொல்றேன். நீ ரூ. 1000 குடுத்தா அவன் ரூ. 17,000 கிடைக்குதுன்னு சொல்லி, நீ 15 வயசு பையன் கையில காச குடுத்திருக்க அப்படின்னா, நீ என்ன நெனச்சிருக்க அப்படின்னா, அந்த 15 வயசு பையன சம்பாரிக்க வச்சு நீ திங்கணும்னு நெனச்சிருக்க.
அப்ப நீ எதுக்கு பொறந்த? நீ பொறக்காமையா இருந்துக்கலாமே. முடிஞ்சா இன்னைக்கு அந்த ஒரு படத்துல சொல்லணும், நீ எல்லாம் எதுக்குடா பொறந்த, நீ முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு அப்படின்னு. அப்படிப்பட்ட ஆட்களை தான் நான் தப்பா இல்ல, நீங்க தப்பா நினைச்சுக்க வேண்டாம்.
மாற்றுத்திறனாளிய மாற்றுத்திறனாளிய பஸ் ஏத்திட்டான்.
இல்ல இல்ல, நீங்க கண்டிப்பா அந்த வார்த்தை கண்டிப்பா இல்ல, கண்டிப்பா நீங்க சொல்லுவீங்க நான் எதிர்பார்த்தேன். தவறா நினைச்சுக்க வேண்டாம். அந்த இடத்துலதான் இவங்க இருக்காங்கிறவங்க எனக்கு தோணுது. ஏன்னா அந்த My3 ஆடுக்கு பொறுத்த அதுல வந்து ஒருத்தன் ஏமாத்த போறான்னு அரசாங்கம் அந்த இடத்துல விழுப்பு. எல்லாத்தையும் வந்து தப்பு சொல்ல முடியாது. அந்த இடத்துல அரசாங்கம் வந்து My3 ஆடு, ஏன்னா அவன் வந்து வெளிப்படையா நிறைய சம்பாரிச்சா நிறைய காசு வருது, அதுவுமே வந்து காசு வருது, ஏதோ டொனேஷன் கினேஷன் கொடுக்கல அப்படிங்கறனாலதான் அவன் நோண்டி இருப்பாங்க, இல்லைன்னா அதையும் கண்டுக்க மாட்டாங்க. சரி, ஏதோ ஒரு வகையில கண்டுபிடிச்சாங்க, அவன் அரெஸ்ட் பண்ண போறான்னு சொன்னாங்க. அப்ப இந்த முட்டாப்பையெல்லாம் போய் ரோட்ல நின்னாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களே இந்த லைவை பாத்துட்டு என்னை திட்டுனாலும் பரவாயில்ல, என்னால உங்ககிட்ட இதை சொல்லி புரிய வைக்க முடியல. இதை பார்த்து 4-5 பேரா திருந்துங்க, திருப்பியும் திரும்ப திரும்ப தப்பு பண்ணாதீங்க.
எங்க ஓனர எப்புட்றா கைது பண்ண போச்சு அப்படின்னு குமிஞ்சாய்ங்க.
அப்படின்னு போய் ரோட்ல நிக்கிறான், வெக்கமா இல்ல? அடே அவன் திருட்டு பையன்டா, எப்படிடா கொடுக்க முடியும்? இவ்வளவு வருமானம் வருமானம் அம்பானி அந்த தொழில பண்ணிட்டு போயிருப்பான்டா, அவன் எதுக்குடா உட்காந்து இத்தனை தொழில பண்ணிக்கிட்டு இருக்கான்?
1000 போட்டதுக்கு அவன் 10 கோடி போட்டு ஒரே நாள்ல 100 கோடி எடுத்துட்டு போயிருவானே.
இது தெரியாமையா போய் விவசாயம் பண்ணிக்கிட்டு இது எதுக்கு இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு எல்லாம் இப்படி இதே வழியில காசு சம்பாரிச்சு போயிருவாங்களே. அப்பவே வந்து நீங்க திருந்தல. அதுக்கப்புறம் அவன் யாருக்கும் இப்போ காசு அவ்வளவுதான் டிம்மியில் ஆகி போச்சு. கேட்டா அவன் என்னன்ட்டான், அரசாங்கம் வந்து எடுத்த நடவடிக்கையினாலதான் நம்ம வருமானம் எல்லாம் கெட்டு போச்சு, அதனால உங்களுக்கு எல்லாம் காசு இல்லை, என்ன மன்னிச்சிருங்கன்ட்டான்.
அவ்வளவு
போச்சா?
வேல முடிஞ்சுது.
இப்ப அடுத்தது 15 வயசு பையன் வரான், நீங்க அவங்ககிட்ட காசு கொடுத்து ஏமாந்தது கூட நான் தப்பு சொல்ல, உங்களோட எண்ணம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களோட எண்ணங்களை மாத்திக்கிங்க. நீங்க தவறான எண்ணங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தப்பு தான் நடக்கும். உங்களோட எண்ணம் என்னவா இருந்திருக்கு?
இல்ல எனக்கு
இல்ல 15 வயசு பையனை வேலை வாங்கி அவன் மூலமா ஒரு 1000 ரூபாய் கொடுத்து 14,000 ரூபாய் சம்பாதிக்கலாம்னு நினைச்சிருக்கீங்க. அப்ப நீ உழைக்கிறதுக்கு ரெடியா இல்ல. ஒரு 15 வயசு சின்ன பையனை ஒரு பொடியான வேலை வாங்கி நீ திங்கணும்னு நினைச்சிருக்க. அப்போ சில்ட்ரன்ஸ் லேபர் ஆக்ட் முதல்ல தூக்கி வைக்க வேண்டியது உன்னைதான். காசு கொடுத்ததுக்கு ஏமாந்ததுக்காக இல்ல, சின்ன பையனை வச்சு வேலை வாங்கிறீங்கன்னு முதல்ல உன்னை தூக்கி உள்ள வைக்கணும். ஒரு 4 பேர்த்த தூக்கி உள்ள வச்சா சரியா போச்சு. அடுத்த தடவை பண்ணுவாங்களா அதையா?
அவனும் பண்ண மாட்டான், இவனும் காச நம்பி கட்ட மாட்டான்.
ஆமா.
எத்தன படங்கள் விழிப்புணர்வு, எத்தன இடத்துல சொல்றாங்க, எவ்வளதோ இருக்கு. ஆனா சர்வசாதாரணமா இவங்க ஏமாந்துட்டு, ஏமாந்துட்டேன், ஏமாந்துட்டேன். இத விட கொடும 15 வயசு பயல்ட்ட ஏமாந்துட்டோம்னு இவங்களே சொல்றாய்ங்க பாருங்க. அதெல்லாம் ரொம்ப கொடுமை.
ஆனா எனக்கு ஒரு விஷயம் ஆச்சரியமா இருக்குங்க.
இன்னொன்னு
இந்த கொங்கு மண்டலத்துல தாங்க இந்த பிராடு பையன் பூரா இருக்கான்.
இவன் எந்த ஊருன்னு தெரியல.
பிராடு பண்றவன் பூரா கொங்கு மண்டலத்துல தான் இருக்கான். ஏமாறவன் பூரா இங்கதான் இருக்கான். நீங்க எடுத்து பாருங்களேன், ஈமு கோழி
ஆமா.
இங்கதான் போட்டாங்க. ஸ்னேகா வச்சு விளம்பரப்படுத்துனாங்க, மொத்தமா அடிச்சுட்டு போயிட்டான்.
முட்டை முட்டை ஈமுவோட கழிவ வச்சு அவன் வியாபாரம் பண்ணான்.
ஆமா.
அது போச்சு.
ஆமா.
அடுத்தது இது என்னது? MLM multi level marketing. வெளிய பாருங்க, BMW car நிக்குது. அத குறிச்சு ஒரு படமே எடுத்தாங்க. படம் பயங்கரமா ஹிட் ஆச்சு. அதுவும் இங்க தான் நடந்துச்சு. திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர்ல தான் நடந்துச்சு அதுவும்.
ஆனா திருடர்.
அதுக்கப்புறம் மைவி3. அதுக்கு நடுவுல இடையில இன்னொரு Scam ஏதோ இந்த கொங்கு பெல்ட்ல பெருசா நடந்துச்சுங்க. அதுக்கப்புறமா தான் மைவி3. இடையில வேற ஏதோ ஒண்ணு நடந்துச்சு. இதே மாரி பெரிய அளவுல வந்து Tiruppur chit funds.
Ah.
Tiruppur chit funds கிட்டத்தட்ட 1500 கோடி இங்க கொங்கு பெல்ட்ல மட்டுமே வந்து ஆட்டை போட்டாய்ங்க. அதுக்கப்புறம் மைவி3. இப்போ 15 வயசு சிறுவன். எனக்கு மக்கள பார்த்து என்னன்னு கேட்கறதுன்னு தெரியல. இனிமேதாவது திருந்துங்க. திரும்ப திரும்ப நம்ம எப்படி வந்து நீங்க அதான் முதல்லயே முதல்ல ஆரம்ப கோணம்னா வளர்றது கோணையா தான் இருக்கும்னு சொல்லுவாங்க.
அது என்ன துணிச்சல்னா அருண், ரூ. 1000 தானே போட்டு பாப்போமே, வந்துச்சுன்னா லாபம், வராட்டினா 1000 தானே அப்படின்னு இவங்களுடைய எண்ணம். அவனுக்கு என்ன 1000 போட்டு இல்ல, நீ நான் உன்கிட்ட சிக்கல, நீ தான் என்கிட்ட சிக்கி இருக்க. அண்ணே ரூ. 1000 போட்டு இல்லைன்னா அது உள்ள போயிடுச்சுன்னா இப்போ ஒரு ரூ. 500 அப்படிமா, ரூ. 500 போட்ட உடனே ரூ. 700 திருப்பி கொடுப்பான்.
திருப்பி குடுப்பான்.
அட போட்ட 500க்கு ரூ. 200 வந்துருச்சு ரூ. 700. அப்ப மறுபடியும் அந்த 1000 எடுக்கணும், இந்த 700 மறுபடியும் போடு. அண்ணா 700 பத்தாதுண்ணே, ரூ. 5000 போட்டீங்கன்னா கரெக்டான பெட்டு போய்கிட்டு இருக்குண்ணே. ரூ. 5000 போட்டீங்கன்னாக்கா ரூ. 50,000 தூக்கிடலாம்னு இவன் வட்டிக்கு வாங்கி போட்டுப்புட்டு அந்த வட்டியும் கட்ட முடியாம குட்டியும் கட்ட முடியாம இதை வெளியவும் சொல்ல முடியாம திருடனுக்கு தேள் கொத்துன கதையில இருக்கான்.
சொல்ல முடியாது. ஆமா. அதனாலதான் இந்த சாட்ட மாரி ஆளுகள்லாம் பேசிக்கிட்டு இருக்கு.
அவங்களுக்கு தான் வாய்ப்பு, எப்படா அது வாய்ப்பு கிடைக்கும்னு. அட முட்டா பயல, தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஆள் வச்சிருக்க ஆப்ப ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் விஜயண்ண தெளிவா பண்றாரு.
தெளிவா பண்றாங்க.
உறுப்பினர் சேருங்க அப்படின்னு ஒரு அப்ளிகேஷனை கொடுத்திருந்தாக்க 8 கோடி பேருமே உறுப்பினர்ல வந்திருக்கும்.
ம்.
ஆனா 18 வயசுக்கு மேற்பட்டவர்கள் ஓட்டர் ஐடி இருக்கிறவன் மட்டும்தான் உறுப்பினரா பண்ணாரு. ஒண்ணு 1 கோடி சில்லற 25 லட்சம் வந்திருக்கா இவளை பதிவு பண்ணி.
ஆமா.
அப்ப இருக்கிறவன் எல்லாம் அந்த
நீங்க மத்த கட்சி மாரி ஓடிபி வச்செல்லாம் வந்து போன் நம்பர் வச்சு ஒரு ஓடிபி சொல்லி எல்லாம் வந்து உருப்படியா ஆக்க முடியாது.
எதுவுமே இல்ல, நீ எல்லாமே அப்ளிகேஷன் பண்ண.
ம்.
அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ள ஓட்டு இருந்தா மட்டும்தான் அந்த அப்ளிகேஷன் ஏற்றுக்கணும்.
ஆமா. இல்லைன்னா எடுத்துக்காது.
கேரளா ஓட்டர் ஐடிக்கு ஆகாது.
நான் செக் பண்ணியிருக்கேங்க. எடுத்துக்காது, எடுத்துக்காது, எடுத்துக்காது.
இவளை தெளிவா பண்ணி அந்த கூட்டத்துக்குள்ள ஒருத்தன் துண்டை போட்டு நான் தவெக பண்ணோன்னே அதை நம்பி இவங்கெல்லாம் போட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் பார்க்கையில 2.5 வருஷமா அந்த Scam வந்து அவன் பண்ணியிருக்கான். தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கான். என்ன இப்போ ஒரு வாய்ப்பு என்ன எதிர்பார்த்தான்னா, அவன் பிசினஸ் பண்றதுனால, இப்ப நானே பிசினஸ் பண்ணேன்னா என்ன பண்ணுவேன், நம்ம ஊர்ல யாருடா பெரிய ஆளு, அவரை கூப்பிடு, ஒரு டீயை வாங்கி கொடுத்துட்டு ஒரு போட்டோ எடுத்துப்போம். ஆனா இன்னைக்கு உள்ளங்கையில உலகம் இருக்கிறதுனால என்னன்னாக்கா ஏஐல போட்டு அது அவன் ஒரு போட்டோ போட்டிருக்கான். விஜய் அண்ணன் கூட இன்னைக்கு ஒரு போட்டோ போட்டிருக்கான். மறுநாள் நான் உண்மையிலே பார்த்துட்டு வந்தேன் பிரதர் ஃபேமிலி அப்படின்னு போட்டிருக்கான்ல, அந்த விஜய் அண்ணன் கூட நிக்கையில முடி கட்டிங் பண்ணது ஏஐல முடி நிறைய வச்சிருக்கு. இத கூட சிந்திக்காம நம்ம ஆளுங்க 1000 500 போட்டிருக்காங்க.